வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நவீன் வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து அவர்கிட்ட இருக்கிற செல்ஃபோன் வந்து இருக்குது. அதை வந்து எடுக்கிறாங்க. இப்போ மணி என்னன்னு பார்க்குறாங்க. அச்சச்சோ, நம்ம இங்கே இருக்கோமா, எப்படிடா நம்ம இங்கே வந்தோம், இது எல்லாத்துக்கும் காரணம் சிவனாண்டி தான். முதல்ல கார்த்திக் வந்து ஃபோன் அடித்து நம்ம இங்கே இருக்கோங்கிற தகவலை சொல்லுவோன்னு சொல்லிட்டு அசத்தெல்லாம் வந்து முடிவு பண்ணுறாங்க. பார்த்தா அந்த இடத்துல டவர் கிடைக்க மாட்டேங்குது. எப்படி கிடைக்கும், அச்சச்சோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இந்த பக்கம் வைக்கிறாப்புல அந்த பக்கம் வைக்கிறாப்புல, பேட்ரி வேறு கம்மியாக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை வந்து ஆன் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும். கடவுளே எனக்கு ஒரே ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, ஒரு வாட்டி கார்த்திக்கு ஃபோன் அடித்தா போதும், நான் இருக்கிற இடத்த வந்து கண்டுபிடிச்சிருவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு நவீன் வந்து அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து ஏதாவது தட்டி உடைக்க முடியுமான்னு பார்க்குறாரு அந்த பெட்டியை. ஆனால் உடைக்கிற மாதிரியே தெரியல. சரி, எனர்ஜியை வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம சும்மா இருந்தால் கூட சாதிச்சிடலான்னு சொல்லிட்டு எனர்ஜி எல்லாத்தையும் வந்து மிச்சம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. திடீர்னு டவர் வந்து கிடச்சிருது. நம்பர் வந்து போட்டு முடிச்ச உடனே ஒரு பாயிண்ட் வந்து செல்லில் வந்து தெரிஞ்சிருது. இதை பார்த்தோன்னே சந்தோஷப்படுறாரு நவீன். டேய் எங்கடா இருக்க, நவீன் கிட்ட அந்த ஃபோன் வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறப்ப, டவர் வேற இல்லை கார்த்தி, நான் பேசுகிறேன், முதல்ல அதை கேளு, நான் எங்கே தெரியுமா இருக்கேன்னு சொல்லி அவருக்கு நடந்த விஷயத்தெல்லாம் டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. நான் வேற இங்கே இருக்கேன் கார்த்தி, சீக்கிரம் வந்து என்னை கூட்டிகிட்டு போறியா? நான் கண்டிப்பாக வந்து கூட்டிகிட்டு போகிறேன், நீ எதுக்கும் பாட்டப்படாமல் அமைதியாக நிதானமாக வந்து இரு, சரியா? உன் ஃபோனை வந்து நல்ல விதமாக சார்ஜ் இருக்கிற மாதிரி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிரைட்னஸ் எல்லாத்தையும் கம்மி பண்ணி வச்சுக்க, எவ்வளோ நேரம் சார்ஜ் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம காண்டாக்ட் பண்ணுறதுல வசதியாக இருக்கும். சரி கார்த்தி, அதெல்லாம் இருக்கட்டும், நான் பாட்டப்படாமல் நீ சொன்ன மாதிரியே இருக்கேன், தயவு செஞ்சு நீ என்னை வந்து கூட்டிகிட்டு போறியா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி வேறு உள்ளே இருக்காங்க. இப்போ அவங்கள பார்க்குறதுக்கெல்லாம் வேலையே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மயில் வாகனத்துக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நவீன் வந்து ஃபோன் பண்ணாப்புல, நீங்கள் கொஞ்சம் வெளியே வாங்கன்னு சொன்னோன்னே எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி டக்கு டக்குன்னு வந்து அவரும் வந்துடுறாரு. சரவணனுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாங்க. என்ன ஆச்சு, என் அத்தா இப்போ உள்ளே இருக்காங்க, அதுக்கு முன்னாடி நவீன காணும்னு சொல்கிறாங்களே, அந்த விஷயத்தெல்லாம் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு நல்லாவே தெரியுது சார் நீங்கள் சொல்கிறதெல்லாம். நவீன் வந்து இப்போ எனக்கு ஃபோன் பண்ணான், எங்கே இருக்காங்கிற தகவல் வந்து சொல்லிடுறாங்க. நவீனோட நம்பர் இதான், உங்களுக்கு நான் ஃபோனுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டேன், அவன் எங்கே இருக்கான் ஏது இருக்கான், இப்போ செல்ஃபோன் வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப எங்கே இருக்குன்னு மட்டும் பார்த்து சொன்னீங்கன்னா வசதியாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாப்புல அந்த இடத்துல. சரி கார்த்தி, நான் பார்த்துட்டு உடனே வந்து உனக்கு கான்டாக்ட் பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே அவங்க வந்து ஒரு பெரிய கம்ப்யூட்டர் ரூமுக்கு வந்து போகிறாங்க. இப்போ இந்த நம்பர் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ஒரு இடத்த வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல கார்த்திக் ஃபோன் அடித்த உடனே இங்கே தான் இருக்காங்களா, சந்தோஷம், சூப்பர், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு விஷயத்த வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லி முடித்த உடனே ஓ இப்படியெல்லாம் வந்து நடக்குதா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம கார்த்தியும் வேக வேகமாக வராங்க. இப்போ கரெக்டாக கார்த்தி வந்து கண்டுபிடிச்சிருவாரா? எப்படி வந்து கண்டுபிடிப்பாங்க? கார்த்தி பெரிய பிஸ்னஸ் மேன் தான், ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருவாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எப்படி இதெல்லாம் சாத்தியம்? சரி, கார்த்தி வந்து என்ன சொன்னார்? பாட்டப்படாமல் அமைதியாக இருந்தால் தான் நம்ம இங்கே நிம்மதியாக இருக்க முடியும். அப்போ தான் அவர் வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அமைதியாரு அமைதியாருன்னு அவருக்குள்ளேயே வந்து சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம நவீன. இருப்பினும் இங்கே அமைதியாலாம் இருக்க முடியலையே அப்படின்னு சொல்லி லைட்டாக வந்து பாட்டமாகுது. அந்த இடத்துல வேர்த்து கொட்டுது நம்ம நவீனுக்கு. சரி நவீன், துர்காவை பார்க்க போகிறோம், நீ எதை பற்றியும் வந்து நினைக்காதன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து உட்காந்துக்கிட்டே இருக்காங்க சுற்றி சுற்றி. என்னப்பா அந்த சிவனாண்டி கடைசியில் இவ்வளோ பெரிய தப்பான ஆளாக இருக்கா? அதான் எனக்கும் புரியல. நவீனை அடித்தான்ல, அதனால தான் வந்தவன. இவங்கள சும்மா விடக்கூடாதுப்பா, நிச்சயம் அவங்கள உண்டுலன்னு ஆக்குறேன். இப்போதைக்கு முதல்ல நவீனை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவோம், அதுக்கப்புறம் சந்திராவுக்கு ஒரு முடிவு கட்டுவோம். இத்தனை நாளாக சந்திரா அந்த வீட்டில் இருக்கிறது தானே பிரச்சனை. நான் என்னை பற்றி இருக்கிற விஷயத்தையும் சொல்ல போகிறேன். அதே சந்தர்ப்பத்தில் சந்திரா எவ்வளோ பெரிய ஆள், இத்தனை நாளாக வந்து உங்களை பழி வாங்குறதுக்கு அவங்க தான் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு அதையும் நான் சொல்ல போகிறேன். சரிப்பா, நல்ல விஷயந்தான்ப்பா. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட பரபரப்பில் இருக்கிறப்ப நவீன் இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து காதை வந்து வச்சு, டேய் நான் வந்துட்டேன்டா, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்படியா கார்த்தி, வந்துட்டியா, சந்தோஷம். என்னது யாரோ ஒருத்தவங்க மேலே நிற்கிற மாதிரி தெரியுது, ஒருவேளை கார்த்தியா இருப்பாப்லையோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அந்த இடத்துல நம்ம நவீனை கூட்டிகிட்டு போகிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நல்ல வேளை கார்த்திக் வந்து ஃபோன் அடித்தது தான் நம்ம அல்டிமேட் முடிவு. அதனால தான் நம்ம இங்கேருந்து இப்போ வெளியில் வர போகிறோம்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கை தாங்கலாக வந்து நவீனை வந்து கூட்டிகிட்டு போனோம். அவன் இப்போ எப்படி இருப்பான்னு வேற தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரவணன் வந்துடுறாங்க அந்த இடத்துல. கார்த்தி, எனக்கு நான் என்ன சொல்கிறேன்னு தெரிலப்பா. நானும் ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து என் வாழ்க்கையில் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் வந்து நடக்கும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி சார் நம்ம கையில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நவீனை வந்து கூப்பிடுறாங்க. அப்படியே வந்து வெளியில் வந்துடுறாரு நம்ம நவீன். அப்பாடா, இப்போதான்ப்பா எனக்கு திருப்தியாக இருக்குது, நல்ல வேளை நீ வந்துட்ட, நீ ரொம்ப வந்து கஷ்டப்பட்டுட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் கார்த்தி, நிச்சயம் அந்த சிவனாண்டியும் அவங்க சித்தப்பாவையும் நான் மன்னிக்கவே மாட்டேன். நல்லா யோசிச்சு சொல்லு, அங்கே யார் யாரெல்லாம் இருந்தா? சந்திராவும் இருந்தாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். சந்திரா வந்து பேசினதெல்லாம் என் காதில் வந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு அப்படின்னு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்கிறாங்க. இந்த வாட்டி நம்ம அருமையாக வந்து திட்டம் போட்டே ஆகணும். இதுக்கு என்கிட்ட வேற ஒரு யோசனை இருக்குது. அவங்க வெளியிலேயே போய் அவங்கள வந்து மடக்கி பிடிக்கணும். முதல்ல நீ காணாமல் போனனே இருக்கட்டும், இப்போதைக்கு வெளியில் வரவேன் நான். சூப்பராக கார்த்தி வந்து அசத்தலா இன்னொரு திட்டத்தை வந்து போடுறாங்க. என்ன சொல்கிற, அன்றைக்கி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன்னு சொல்லி சாமுண்டேஸ்வரி வந்து பழி வாங்குறதுக்காக சந்திரா போட்ட திட்டத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. ஏன்னா அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து அரைகுறையாக வந்து கேட்டு வச்சுருக்காங்க. கார்த்தி வந்து இதை வச்சு ஃபுல்லாக வந்து கதையை திரைக்கதையெல்லாம் எழுதி முடிச்சிடுறாரு, இப்படி தான் வந்து நடக்கணும்னு.
மயில் வாகனம் நீங்கள் யாருக்கும் தெரியாமல் நவீனை வந்து பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது நான் என்ன சொல்கிறேனோ அதை செய்யுங்க. என்னப்பா இப்போ நம்ம டக்குன்னு அத்தையை காப்பாற்றிடலாமே. ஆமாம், அத்தையை காப்பாற்றிடலாம். ஆனால் சந்திரா தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சிவனாண்டியும் முத்துவேலும் காரணம்னு சொன்னால் நம்பிடுவா. சந்திரகலாவை இந்த வாட்டி சிக்க வச்சே ஆகணும். அதுக்கு நம்ம நவீனுக்கு நல்ல பாதுகாப்பு தரணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நவீன் வெளில வந்துட்டாங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா சிவனாண்டி ஆளுங்க சும்மா இருப்பாங்களான்னு சொல்லி மயில்வாகனம் வந்து கேட்ட உடனே சரவணன் நீங்கள் ஒரு நாலஞ்சு பேரை வந்து ஏற்பாடு பண்ணுங்க, அவங்க அன்அஃபிஷியலாக பாதுகாப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க இப்போ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடாது. சரி கார்த்தி, நீங்கள் சொல்லிட்டீங்களே பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு பெரிய டீமே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. நீங்கள் எங்கே இருக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி வீட்டில் போனால் துர்காவுக்கு எல்லாம் தெரிஞ்சிடும். எல்லாருமே இப்போ சந்திராவோட சதி என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயம் இந்த ஆட்டத்தை நான் நமக்கு சாதகமாக ஆக்கி காட்டுறேன். இனிமேட்டு சந்திராவையும் சிவனாண்டி முத்துவேலு அவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது, நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக வந்து கார்த்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க வந்து கேஷுவலாக வந்து ஒரு ஐடியா வந்து அவங்களுக்கு தோணுது. ஓகே, இதுபடி போனால் நிச்சயம் சிவனாண்டி எல்லாரையும் வந்து மடக்கி பிடிச்சிடலாம். முக்கிய காரணமாக கார்த்தி வந்து என்ன யோசிக்கிறாருன்னா, சந்திராக்கு இதை வச்சு முடிவு கட்டியே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அடுத்தது என்னென்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் யார், எப்பேற்பட்டவன், எந்த குடும்பத்தை சேர்ந்தவன் எல்லாத்தையும் சொல்லி என்னையும் சாமுண்டேஸ்வரி இவங்களையும் பிரிக்கணும்னு பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி நான் எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறேன். இதுக்கு மேலே எதுக்கான விஷயத்தையும் மறைக்கக்கூடாது. நான் என்னை பற்றி இருக்கிற விஷயத்த சொல்லிடணும். இனிமேல் சந்திரா யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சு அவங்களையும் அந்த வீட்டை விட்டு துரத்திடணும். அதில் மட்டும் நான் தெள்ள தெளிவாக இருக்கேங்கிற மாதிரி கார்த்தி வந்து புத்திசாலித்தனமாக சூப்பராக வந்து யோசிச்சு வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். மயில் வாகனம் வந்து பேசுகிறாரு, கார்த்தி எது செஞ்சாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஆமாம், அவர் செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஆனால் எதுக்காக அத்தை உள்ளேயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க, அதுதான் எனக்கு ஒன்றும் புரியல. நம்ம எல்லாம் ஒன்று யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த ஸ்டெப்பு வந்து வைக்கிறதுக்குள்ளேயே வந்து எல்லோரும் வந்து திங்க் பண்ணுவான். ஆனால் கார்த்தி வந்து ஐம்பதாவது ஸ்டெப்பில் வந்து இருப்பார். அதுக்குள்ளே எல்லாரையும் வந்து பொறி வச்சு பிடிச்சிருவாப்புல. நிச்சயம் நீ போனது போனதாகவே இருக்கட்டும், இப்போதைக்கு மறைமுகமாக வந்து இருந்துக்கன்னு கார்த்தி சொன்னார்னா எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யாருக்கும் தெரியாமல் ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுக்கு வந்து போகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். துர்கா கிட்டையாவது ஃபோனில் வந்து பேசியட்டா, பேசாத, இப்போ துர்கா கிட்ட தெரிஞ்சிச்சுன்னா அவள் பாட்டாமா ஆவா, பாட்டாமா ஆனோன்னா என்ன பண்ணுவா, நான் ஒன்று அடுத்த நொடியை பார்க்கணும்னு சொல்லிட்டு இங்கே வந்துடுவா. அதுக்கப்புறம் சிவனாண்டியும் தப்பிச்சிருவான், சந்திராவும் முக்கியமாக வந்து தப்பிச்சிருவா. இந்த வாட்டி யாருக்கும் வந்து இப்படியெல்லாம் தப்பிக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம சரவணன் இருக்கார்ல, அவர் ஏற்பாடு பண்ண டீமும் வந்து சுற்றி வந்து நிற்கிறாங்க. இதுக்கு மேலே ஏம்மாப்பா உனக்கு வந்து பிரச்சனை வரப்போகுது, நாங்கள் தான் இருக்கோம்ல, பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லி மயில் வாகனம்லேருந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் இனிமேட்டு நீங்கள் இருக்க வேணாம், நீங்கள் போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே போகிறாங்க.